அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த இந்தியாவால் முடியுமா? புதினை குறிப்பிட்டு மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தற்போது இந்த டாபிக் தான் சமூக வலைத்தளங்களில் ஹாட் டாப்பிக்காக ஓடிட்டுருக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த முழுமையான விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அப்போது நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நரேந்திர மோடி வோலோமிதிர் லெஸ்கின்ஹி நரேந்திர மோடி ரஷ்ய அதிபரை ஆற தழுவியதை கண்டு தாம பெருத்த ஏமாற்றம் அடைந்ததாக ஆறு வாரங்களுக்கு முன்பு யுக்ரைன் அதிபர் ஜெலிகன்ஸ்கி தெரிவித்திருந்தார். ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலில் முப்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டாங்க. இதில் மூன்று குழந்தைகளும் அடக்கம். உக்ரைனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குழந்தைகள் மருத்துவமனையை ரஷ்யா தாக்கியிருக்கு. அந்த நாளில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தலைவர் மாஸ்கோவில் உலகின் மிகப்பெரிய ரத்தம் தோய்ந்த குற்றவாளியை ஆற தழுவுவது அமைதியை நிலைநாட்டுவதற்கான முயற்சிகளுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளிக்கிறது அப்படின்னு அந்த நேரத்தில் ஜெலன்கி ஜெலன்ஸ்கி தெரிவித்திருந்தார். இத்தகைய சூழ்நிலையில பிரதமர் மோடியின் உக்ரைன் பயணம் சமநிலைப்படுத்தும் செயலாகவே பார்க்கப்படுது. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே நடந்து வரக்கூடிய மோதல் குறித்து மோடிக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையே என்ன நடந்தது அப்படின்னு விவாதிக்கப்படுது. இந்த நிலையில ஆகஸ்ட் இருபத்தி மூணு உக்ரைன் அதிபரை மோடி ஆற தழுவியிருக்கார். பிரதமர் நரேந்திர மோடி ஜெலன்ஸ்கியை காட்டிப்பிடித்த புகைப்படத்தை தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு. மேலும் உக்ரைன் தேசிய அருங்காட்சியகத்தில் பல்லூடாக கண்காட்சியை பிரதமர் மோடி பார்வையிட்டார். உக்ரைனுடன் பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்த இந்தியா விரும்புது. பிரதமர் மோடி பேசும் பொழுது முக்கியமாக குழந்தைகளுக்கு மோதல்கள் பேரழிவை ஏற்படுத்துது. உயிரிழந்த குழந்தைகளின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். துக்கத்தை தாங்கும் சக்தியை அவர்கள் பெற ப பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு தெரிவித்திருந்தார். உயிரிழந்த குழந்தைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அவர்களின் நினைவாக அங்கு பொம்மை ஒன்றை பிரதமர் மோடி வைத்திருக்கார். பிரதமர் நரேந்திர மோடியின் உக்ரைன் பயணத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே நான்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கு. விவசாயம், உணவு தொழில், மருந்துகள் மற்றும் மருந்து பொருட்கள் தயாரிப்பு, சமூக மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் கலாச்சாரம் ஆகிய துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படும். அப்போது விரைவான மருத்துவ உதவிகளை வழங்கும் வகையிலான பேஷ் திட்டத்தின் படி மருந்து பொருட்கள் அடங்கிய பெட்டகங்களை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் வழங்கியிருக்காரு. காயம் அடைந்தவர்களுக்கு உடனடி சிகிச்சை அளிக்கவும் உயிரை காப்பாற்றவும் அவை உதவும் அப்படின்னு இந்தியா தெரிவித்திருக்கு.
இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் கூற்றுப்படி ஒவ்வொரு பெட்டகத்திலையும் அனைத்து வகையான காயங்கள் மற்றும் மருத்துவ நிலைமைகளை சமாளிக்க அடிப்படை மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் பொருத்தப்பட்டிருக்கும். அடிப்படை அறுவை சிகிச்சை அறைக்கு தேவையான அறுவை சிகிச்சை கருவிகள் இதில் இருக்கும். இதில் ஒரு நாளில் பத்து முதல் பதினைந்து அறுவை சிகிச்சைகள் செய்யலாம். இவை தீக்காயங்கள், எலும்பு முறிவு, அப்படி இல்லைன்னா இரத்தப்போக்கு போன்ற அவசர கால சூழ்நிலைகளில் இருநூறு பேரை கையாளும் திறன் கொண்டிருக்கு. அந்த பெட்டகங்கள் தாமாகவே மின்சாரம் மற்றும் ஆக்சிஜனை உற்பத்தி செய்யக்கூடிய திறன் கொண்டிருக்கு. கியாவில் லெசன்ஸ்கியிடம் மிகவும் பயனுள்ள பேச்சுவார்த்தையை நடத்தியதாக பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. உக்ரைனுடன் பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்த இந்தியா ஆர்வமாகவே இருக்காங்க. விவசாயம், தொழில்நுட்பம், மருந்து மற்றும் பிற துறைகள் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வழிகளை நாங்கள் விவாதித்திருக்கோம். கலாச்சார உறவுகளை மேலும் வலுப்படுத்தவும் ஒப்புக்கொண்டோம் அப்படின்னு பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நிலவும் மோதலை பற்றி குறிப்பிட்ட பிரதமர் நரேந்திர மோடி பேச்சுவார்த்தை மூலம்தான் அதற்கு தீர்வு காண முடியும் அப்படின்னு உக்ரைன் அதிபரிடம் தெரிவித்ததாக சொல்லியிருக்காங்க. இருதரப்பினரும் ஒன்றாக அமர்ந்து இந்த நெருக்கடியில இருந்து மீள்வதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும். குறிப்பாக உக்ரைனிய மண்ணில் அமைதி மற்றும் முன்னேற்றத்திற்கான பாதை குறித்து விவாதிக்க விரும்புவதாகவும் யுக்ரைனிய அதிபரிடம் மோடி சொல்லியிருக்காரு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜெலன்ஸ்கியிடம் மருந்து பொருட்களை ஒப்படைத்தார். அமைதிக்கான அனைத்து முயற்சிகளிலேயும் இந்தியா தீவிரமாக பங்கு வகிக்க தயாராகவே இருக்கு. நான் தனிப்பட்ட முறையில் இதற்கு பங்களிக்க முடிந்தா அதை நிச்சயமாக செய்ய விரும்புகிறேன். ஒரு நண்பராக இதை நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன் அப்படின்னு ஜெலன்ஸ்கியிடம் சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவின் அர்ப்பணிப்பு என்பதை உங்களுக்கும் முழு உலக சமூகத்திற்கும் நான் உறுதியளிக்க விரும்புகிறேன். இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கான மரியாதை எங்களுக்கு முக்கியமானது அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் அதை ஆதரிக்கிறோம் அப்படின்னு அவங்க தெரிவித்திருக்காங்க. எக்ஸ் தளத்தில் பிரதமர் மோடி காணொளி ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் அவருக்கு முன்பாக ஜெலன்ஸ்கி அமர்ந்திருந்தார். ஜெலன்ஸ்கி முன்னிலையில் பிரதமர் மோடி மனிதாபிமான அணுகுமுறை தான் இந்த விவகாரத்தில் எங்களுடைய முதன்மையான பங்கு. இது போன்ற நெருக்கடியான நேரத்தில் அதற்கு நிறைய தேவை இருக்கு. மனிதாபிமான அணுகுமுறையை தைரியமாக வைத்து அதை நிறைவேற்ற இந்தியா முயன்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனிதாபிமான கண்ணோட்டத்தில் எந்த வகையான உதவி தேவைப்பட்டாலும் இந்தியா எப்போதும் உங்களுடன் நிற்கும் அப்படின்னு நான் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு மோடி சொல்லியிருக்காரு. பிராந்திய ஒருமைப்பாட்டை ஆதரிப்பதாக மோடியும் சொல்லியிருக்காரு.
ஜெலன்ஸ்கி முன்னிலையில் ரஷ்ய அதிபர் புதினையும் மோடி குறிப்பிட்டிருக்கார். ரஷ்ய பயணத்தின் போது அதிபர் விளாடிமிர் புதினிடம் தான் நடத்திய பேச்சுவார்த்தையை குறிப்பிட்டு பேசிய பிரதமர் மோடி, இது போருக்கான நேரம் கிடையாது அப்படின்னு புதினிடம் கூறியதாக தெரிவித்தார். எந்த ஒரு பிரச்சனைக்கும் போர்க்களத்தில் தீர்வு கிடைக்காது. பேச்சுவார்த்தை மற்றும் ராஜ்ய ரீதியிலான முடிவுகள் மூலம்தான் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நேரத்தை வீணடிக்காம அந்த திசையில் செல்ல வேண்டும் அப்படின்னு நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன் அப்படின்னு பிரதமர் மோடி தெரிவித்தார். பிரதமர் மோடியுடனான சந்திப்பு குறித்து லெசன்கி கூறும் பொழுது, இது மிகவும் சிறப்பான சந்திப்பு, இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்பு அப்படின்னு தெரிவித்திருக்கார். பிரதமர் மோடியின் வருகைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் இது ஒரு நல்ல தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு உக்ரைன் அதிபர். அவருக்கு பிரதமர் மோடி அமைதி குறித்து ஏதேனும் கருத்து இருந்தால் அதை பற்றி பேசுவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் புதினை விட பிரதமர் மோடி அமைதியை விரும்புகிறார், புதின் அதை விரும்பலை என்பதுதான் பிரச்சனை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. சமநிலையை எட்டுவது குறித்த கேள்விக்கு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் ஐரோப்பிய ஆய்வுகள் மையத்தின் பேராசிரியர் பஸ்வதி சர்க்கார் பதிலளித்திருக்காங்க. பிபிசியிடம் பேசிய அவர், இருபத்தி நான்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ரஷ்யா உக்ரைனை தாக்கியதில் இருந்து இந்தியா இந்த விவகாரத்தில் சமநிலையை பேணி வந்திருக்காங்க. இந்தியா ரஷ்யாவுடன் ஆழமான உறவையும் கொண்டிருக்கு. அதை நான் அப்படியே வைத்திருக்க வேண்டும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. வெகு காலம் அந்நாடுகளுடன் இந்தியா அந்த உறுதிப்பாட்டை வைத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்லும் பொழுது என்னன்னா, இந்தியா ஐரோப்பாவில் குறிப்பாக அமெரிக்காவில் தனது உறவை ஆழப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. இது போன்ற சூழ்நிலையில் இந்தியாவிடம் சில எதிர்பார்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லெசன்கியை ஆற தழுவி இருக்காரு மோடி. போரை நிறுத்துவதில் இந்தியாவின் பங்கு குறித்த கேள்விக்கு இது போருக்கான நேரம் அல்ல அப்படின்னு பிரதமர் மோடியால் மட்டுமே புதினிடம் கூற முடியும் என்பது உண்மை. எந்த ஐரோப்பியரும் இதை பேச முடியாது. பேச்சுவார்த்தை இல்லாமல் தீர்வு கிடைக்காது என பிரதமர் மோடி தெரிவித்திருப்பார் தெரிவித்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. போரை நிறுத்த பலர் முனைப்பு காட்டுகிறாங்க. சீனாவும் அதையே செய்திருக்கு. சுவிட்சர்லாந்தில் நடந்த உலக அமைதி மாநாட்டிலையும் இது நடந்திருக்கு. ஆனால் ரஷ்யா இதில் பங்கேற்கலை. சண்டையிட்டு கொள்ளும் இரு நாடுகளும் அமர்ந்து பேசாம இதில் முடிவை எட்ட முடியாது. இரு நாடுகளையும் ஒன்றிணைக்கிறதுல இந்தியா முக்கிய பங்காற்ற முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதே நேரம் ரஷ்ய விவகாரங்களில் நிபுணரும் ஜேஎன்யூவின் ஸ்கூல் ஆஃப் இன்டர்நேஷ்னல் ஸ்டேஷன்ஸ் பேராசிரியருமான ராஜன் குமார் இது நிச்சயமாக மேற்கத்திய நாடுகளுக்கு ஒரு சமிக்கை அப்படின்னு பாஸ்கட் சில்லம் சொல்லியிருக்காங்க. இது மோடியினுடைய அடையாள பயணமா அப்படி இல்லைனா இதற்கு ஆழமான அர்த்தம் இருக்கா? ஏன்னா மோடி இந்த ஆண்டு மாஸ்கோவுக்கும் சென்றிருந்தார். இது குறித்து பேராசிரியர் ராஜன் குமார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த பயணம் இந்தியா சமநிலை வெளியுறவு கொள்கையை கடைபிடித்து கடைபிடிப்பது குறித்து மேற்கத்திய நாடுகளுக்கு தெரிவிக்கும் சமிக்ஞை, இது துணிச்சலான ராஜதந்திர நடவடிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உக்ரைன் ஒரு சுதந்திர நாடாக மாறிய பிறகு இத்தகைய அளவில் இந்தியா பிரதமர் அந்நாட்டிற்கு பயணம் மேற்கொள்வது இதுவே முதன்முறை. போரின் போது உக்ரைன் சில பகுதிகளை ஆக்கிரமித்ததாக சமீப காலமாக சொல்லப்படுது. இரண்டாம் உலக போருக்கு பிறகு இது முதல் முறையாக நடந்திருக்கு. மோடி முதல்ல ரஷ்யா சென்றாரு, இதனால மேற்கத்திய நாடுகள் கோபம் அடைந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.